mayiladuthurai யில் முன்பட்டு குறுவை சாகுபடி பணிகள் தொடங்கியுள்ளதால் குறைந்த சம்பளத்தில் வடமாநில தொழிலாளர்கள் விவசாய பணிகளில் ஈடுபடுவது தங்களுக்கு வரப்பிரசாதமாக உள்ளதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். காவிரி கடைமடை பகுதியான mayiladuthurai யில் பிரதான தொழிலாக விவசாயம் நடந்து வரும் நிலையில் குறுவை சாகுபடிக்காக மேட்டூரிலிருந்து ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறப்பதை கணக்கில் கொண்டு விவசாயிகள் குறுவை சாகுபடி பணிகளை தொடங்கியுள்ளனர். நிலத்தை உழுது சமன் செய்து நீர் நிரப்பி உழவடித்து நடவு செய்யும் பணிகளுக்கு தேவையான கூலி தொழிலாளர்கள் கிடைக்காததால் பல இன்னல்களை விவசாயிகள் சந்தித்துள்ளனர். இந்நிலையில் குத்தாலம் அடுத்த வயல்கல் கிராமத்தில் விவசாயி மகாதேவன் தனது 40 ஏக்கர் நிலத்தில் முன்பட்ட குறுவை நடவு செய்வதற்காக ஒப்பந்த அடிப்படையில் மேற்கு வங்க மாநில கூலி தொழிலாளர்களை களமிறக்கியுள்ளார். நிலத்தில் வந்து தங்கியுள்ள தொழிலாளர்கள் ஏக்கருக்கு 4500 ரூபாய் ஒப்பந்த சம்பளத்தில் நடவு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களே நாற்று பறித்து நாற்றுகளை கட்டி தலையில் சுமந்து வந்து விவசாய நிலத்தில் திருந்திய நெல் சாகுபடி முறையில் மிக நேர்த்தியாக நடவு செய்கின்றனர். இதனால் தங்களுக்கு கூடுதல் செலவு இல்லாமல் பணி நடைபெறுவது வரப்பிரசாதமாக உள்ளதாக வைக்கல் கிராம விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக வருஷம் வருஷமாக விவசாய பணி தான் நடந்துட்டு இருக்கு. சுமார் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி விவசாயத்துக்கான ஆட்கள்லாம் வர்றது குறைச்சிட்டாங்க. அதனால கவர்மெண்ட் கொடுக்குற அந்த மானியத்துல மிஷின் நடவுலாம் வச்சு பண்ணி பார்த்தோம். பட் அதுவுமே எங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வு மாதிரி தெரியல. இப்ப குறுகிய காலத்துல வட மாநிலத்திலிருந்து வந்து அவங்களே ஃபுல்லா டேக்கப் எடுத்துக்கிட்டு விவசாயம் நட்டு தராங்கன்னு கேள்விப்பட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணோம். அவங்கள காண்டாக்ட் பண்ணி நாங்க வர வச்சதுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. அது என்ன பலன் பாத்தீங்கன்னா, எங்களுக்கு அந்த நாத்துப்பறி செலவு கிடையாது, அவங்களை தங்க வைக்கிற செலவு, சாப்பாடு செலவு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாவே அவங்களே பாத்துக்கிறாங்க. நல்லா 6 மணிக்கு இறங்குறாங்கன்னா சாயந்தரம் 6 மணி வரையும் வேலை பாக்குறாங்க. ஃபுல்லா அவங்களே எல்லா வேலையும் பாத்துக்கிறாங்க. நம்மள எந்த தொந்தரவும் பண்றது இல்லை. இதனால எங்களுக்குள்ள விவசாயியோட செலவு பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கு.